வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. காலையில் எழுந்ததுமே முதல்ல இந்த இரண்டு பொருளை நம்ம கையால் தொட்டோனா நிச்சயமாக கோடீஸ்வரர் ஆகுவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தினமுமே நமக்கு தேவைக்கான பணம் தினம் தினம் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இது ஒரு தாந்திரீக முறை அப்படின்னே சொல்லலாம். நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் தாந்திரீக முறையில் மந்திர ஜபங்கள், செய்ய வேண்டிய வழிபாடு என்னென்ன, இப்படி எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அந்த வகையில் இந்த காலையில் எழுந்தோனையுமே இந்த ரெண்டு பொருளை தொடுவதன் மூலம் நமக்கு தினம் தினம் பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதும் இது உண்மை. இதுக்கு பூஜை செய்யணும், தீபம் ஏற்றணும், காலையில் குளிக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே கிடையாது. மந்திர ஜபம் சொல்லணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. காலையில் கண்ணை விழித்தோனையுமே இந்த இரண்டு பொருள் நம்ம பெட்டுக்கு பக்கத்திலே வைத்திருந்தாலே போதும். இந்த இரண்டு பொருளை தொடுவதன் மூலம் பணம் அப்படிங்கிறது பணத்தை ஈர்த்து கொள்ள ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ஒரு முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. இது மந்திரங்களோ ஜெபங்களோ எதுவுமே கிடையாது. அதனால் யார் வேணாலும் செய்யலாம். பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு யார் வேணாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம போடக்கூடிய எல்லா வழிபாட்டு முறைகள், செய்ய வேண்டிய தாந்திரீக முறைகள் எல்லாமே ரொம்பவே எளிமையானதாக தான் இருக்கும். வீட்டில் இருக்கும் பொருட்களை வைத்தே செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. ஆனால் அதனுடைய பலன் அப்படிங்கிறது ரெட்டிப்பு பலன் கிடைப்பதற்காகவே வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இது மிக மிக ரொம்பவே எளிமையான முறை. அதனால் யாருமே இதை தவற விடாமல் தினமும் அதை செய்து பார்த்து பணத்தை நம்வசம் ஈர்த்து கொள்ளும் வாய்ப்பை நம்ம தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வாங்க, காலையில் கண் விழித்ததும் எந்த இரண்டு பொருளை தொடணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த பதிவுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். இந்த ஒரு தாந்திரீக முறையை செய்யும் பொழுது, அதாவது காலையில் எழுந்து கண் விழிக்கும் பொழுது இந்த என் இரண்டு பொருளை தொட்டால் மட்டும் போதுமா, பணம் சம்பாதிப்பது, வேலை செய்வது, இந்த மாதிரி காரியம் செய்யாமல் இருக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் வரும். கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய செயல்கள், வேலைகளை செய்துக்கிட்டே இருக்கணும். அதற்கான முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதோடு இதையும் சேர்த்து செய்தால் நிச்சயமாக பணத்தை ஈர்த்து கொள்வதற்கான வாய்ப்பை அந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
இப்போது காலையில் எழுந்தோன்னே நம்ம தொட வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா மகாலட்சுமிக்கு ரொம்பவே உரித்தான ஏலக்காய். ஏலக்காய் விதைகள் வராமல் முழு ஏலக்காய் சேதமடையாமல் இருக்கும் ஏலக்காயாக பார்த்து ஒரு ஆறு எண்ணிக்கைகளான ஏலக்காயை எடுத்துக்கணும். அதோடு சேர்ந்து மஞ்சள் கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மஞ்சள் கிழங்கு பொடி எடுத்துக்கக்கூடாது, மஞ்சள் கிழங்காக பார்த்து ஒரு ஆறு கிழங்கு எடுத்துக்கணும். இது ரெண்டையுமே ஒரு பாக்ஸு, அது பிளாஸ்டிக் பாக்ஸோ அல்லது உட்டன் பாக்ஸு, எந்த பாக்ஸு நமக்கு வீட்டில் இருக்கோ அந்த பாக்ஸில் இதை வச்சுட்டு அதை நம்ம பெட்ரூமில் வச்சுக்கலாம். காலையில் கண்ணை விழித்ததையுமே இந்த ஒரு பாக்ஸை நம்ம தொடணும். தொடர்ந்து இதை நம்ம செய்துக்கிட்டே வர வர பணம் ஈர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறத நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். தினமும் காலையில் எழுந்தோன்னே இந்த பாக்ஸில் இருக்க பொருளை தொட்டுட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு, இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு நன்றி சொல்லிட்டு, பணம் ஈர்ப்பதற்கான வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு மனதார சொல்லிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம உள்ளங்கை அந்த பொருட்கள் மேலே படுற மாதிரி நம்ம வைக்கணும். அப்படி வைத்து நம்ம இந்த முறையை செஞ்சுக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் நடைபெறுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.